தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். தலையை உயர்த்துபவர் என்ற தலைப்பில் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் பின்பகுதியை பார்ப்போம். இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு கிருபையின் காலத்தை குறித்து எழுதும் பொழுது இது அனுக்கிரக காலம் என்றும் இது இரட்சணிய நாள் என்றும் அவர் சொல்லுவதின் மூலமாக நாம் மூன்று விஷயங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது. முதலாவது, பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இருந்து, அதாவது ஏதேன் தோட்டத்திலே பாவம் நுழைந்த நாளில் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்திற்கு வருவார் என்றும் அவருடைய இரத்தத்தினால் நமக்கு மீட்பு ரட்சிப்பு உண்டு என்று மிகவும் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டது நிறைவேறப்பட்டது. அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் சில பல காலங்களாக நாம் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் நிறைவேற வேண்டிய அனுக்கிரக காலத்திலே நாம் இருக்கிறோம் என்பதை தான் இந்த வசனம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. இரண்டாவதாக, பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்து தீர்க்கதரிசிகளினாலே உச்சரிக்கப்பட்ட வார்த்தைகள் ரட்சிப்பின் காலத்தை குறித்தும் கிருபையின் காலத்தை குறித்தும் உச்சரிக்கப்பட்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் நிறைவேறின காலம்தான் இந்த அனுக்கிரக காலம். அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் தீர்க்கதரிசிகள் மூலமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசின அவருடைய வாக்குத்தத்தங்களும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்த அவருடைய வார்த்தைகளும் நிறைவேறுகின்ற காலத்திற்குள்ளாக நாம் இருக்கிறோம் என்ற நிச்சயத்தை இந்த வார்த்தை நமக்கு கொடுக்கின்றது. மூன்றாவதாக, இந்த அனுக்கிரக காலம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை கொடுக்கிறது. கர்த்தர் தனது ஜனங்களை கீழாக்காமல் மேலாக்கினார் என்றும் அவர்களை வாளாக்காமல் தலையாக்கினார் என்றும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த அனுக்கிரக காலம்தான். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆவி, ஆத்துமா, சரீரத்திலே தெரிந்தோ தெரியாமலோ நாம் எதற்கெல்லாம் அடிமைப்பட்டு இருக்கிறோமோ அவற்றிலிருந்து நமக்கும் விடுதலையை கொடுத்து நம்முடைய தலையை அவர் உயர்த்துகின்ற காலம்தான் இந்த அனுக்கிரக காலமாக இருக்கிறது. இவை மூன்றுமே நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது எல்லாம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக வந்த காலத்தில் இருந்து இன்று வரையிலும் இனி வரும் காலத்திலும் அவரை விசுவாசித்தவர்கள் மாத்திரமே ரட்சிக்கப்படுகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறோம். அதே போலதான் அவரை ஆழமாக விசுவாசித்தவர்கள் தான் அவரிடத்தில் இருந்து அற்புதங்களை பெற்றார்கள். இன்னும் சொல்ல போனால் சீஷர்கள் விசுவாசித்தது மாத்திரமல்ல, அவரோடு தங்களை அர்ப்பணித்தார்கள். அந்த விசுவாசத்தோடு அர்ப்பணித்தவர்கள் இயேசுவை போல அவர்களும் அற்புதம் செய்தார்கள், இயேசுவை பிரதிபலித்து வாழ்ந்தார்கள்.
நம்முடைய விசுவாசம் கிறிஸ்துவை எல்லாவற்றிலும் நாமும் பிரதிபலித்து வாழ்வதற்கு அது உதவுகிறது. இந்த விசுவாசமே இந்த அனுக்கிரக காலத்தையும் இந்த இரட்சணிய நாளின் ஆசீர்வாதங்களையும் அனுபவிக்க நமக்கு உதவுகின்றது. எதிர்பார்ப்புகளை பெற்றுக்கொண்டு தீர்க்கதரிசிகளினால் உரைக்கப்பட்டவைகளை நிறைவேற பெற்று அடிமைத்தனங்களை நம்மை விட்டு அகற்றி நம்முடைய தலையை உயர்த்த கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.